வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை தினமும் ஒரு குறளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை பற்றி அந்த செய்திகளை உங்களிடம் பகிர்ந்துகிட்டு இருக்கேன். அது உங்களுக்கெல்லாம் பிடித்திருக்கும் என்று என்னுடைய ஆழ் மனது சொல்கிறது. இருந்தும் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளை பார்த்து வருங்கால சமூகத்தை, இளைய தலைமுறையினரை, குழந்தைகளை நன்றாக ஒழுக்கமாக இந்த நாட்டிற்கு சிறந்த குடிமகன்களாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் உங்களின் மூலம் இந்த காணொளியில் காண்கிறேன். திருவள்ளுவர் எழுதின அனைத்து திருக்குறளுமே சிறப்பு. ஆனா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்பு. வாங்க பார்க்கலாம். உரனென்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து அப்படின்றார். என்ன சார் ஒண்ணுமே புரியலையே? வாங்க சொல்றேன். நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்புலன்கள் படக்கூடிய ஆசைகளை யார் ஒருவர் அந்த வித்து, அந்த விதை யாராக மாறுகிறார்கள் என்றால், யார் யானையின் அங்குசத்தை கொண்டு யானை அடக்குகிறார்களோ, அவ்வளவு பெரிய யானை சிறிய அங்குசத்துக்கு அடங்கி போகுது. அந்த மாதிரி உங்களுடைய ஐந்து புலன்களுடைய ஆசையையும் துறவு என்னும் இறைவன் மீது கொண்ட அந்த நம்பிக்கையை கொண்டு யார் அடக்கி ஆள்வார்களோ அவர்கள்தான் இறைவனாகிய வீடு பேறு என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டிற்கு வித்தாக அமைவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஒரு அற்புதங்க! இந்த திருக்குறளை நான் மீண்டும் பொறுமையா உங்கள்கிட்ட சொல்றேன், ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உரனென்னும் தோட்டியான் ஊர் ஐந்தும் காப்பான் ஓர் ஐந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. இந்த சந்திப்பில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி.